அமைதி வெளியே தேட வேண்டிய ஒன்று இல்லை, அது உன்னுள்ளேயே ஒளிந்திருக்கிறது. கடந்த காலத்தைப் பற்றியோ வருங்காலத்தைப் பற்றியோ கவலை கொள்ளாதே. இந்த வினாடியே நிதர்சனம். அமைதியில்தான் உன்னுடைய மனம் உண்மை பேசும். அமைதியாகவும் மெதுவாகவும் வாழ்வது ஒரு சக்தி. இடைவெளி இல்லாமல் ஓடாதே, வாழ்க்கை வந்தடையும். வராததை விட்டுவிடுவது தோல்வியல்ல, விடுதலை. இன்று உயிருடன் இருக்கிறாய், அதுவே வரம். மனம் அமைதியானால் உலகம் அமைதியாகும். கேள்விகள் குறைந்தால் வாழ்க்கை தெளிவாகும். நீ தேடும் பதில் உனக்குள்ளேயே ஒளிந்துள்ளது. அமைதியை புரிந்தவன் சத்தத்தை கேட்டு பயப்படமாட்டான். குறைவான நினைவுகளை வைத்துக்கொள், ஆழமான வாழ்க்கை கிடைக்கும். உன் எண்ணங்களை உற்று கவனித்தால் வாழ்க்கை தெளிவாகும். உனது சக்தியை மீறி எதிர்ப்பது சோர்வை தரும். வருகிறவற்றை அப்படியே ஏற்றுக்கொள்வது மன அமைதியை தரும். நீ இழந்ததை விட உன்னிடம் இருப்பதை பார். மனம் ஓரிடத்தில் நின்றால் பயமும் அங்கேயே நின்றுவிடும். எதையும் கட்டாயப்படுத்தாதே, கட்டாயப்படுத்தினால் தோல்வியே மிஞ்சும். அமைதி ஒரு முடிவல்ல, தொடக்கம். உள் அமைதி வெளி வெற்றியை விட பெரியது. மௌனம் ஒரு மொழி. போதுமென்ற மனமே மிகப்பெரிய செல்வம். ஒரு நொடி நிறுத்திவிட்டு உன் எண்ணங்களை கவனி, அதுவே தியானம். அடுத்தவருடன் உன்னை ஒப்பிடுவதுதான் துன்பத்தின் துவக்கம். அமைதியான மனம் ஊசியின் முனையை விட கூர்மையானது. காலம் எப்பொழுதும் ஓடாது, நாம் தான் அதை நோக்கி ஓடுகிறோம். மெதுவாக இருந்தால் தவறே இல்லை. எதையும் இழுத்து பிடிக்காதே, தானே உன்னிடம் வரும். உன் மனது உன் வசம் இருந்தால் எப்பொழுதும் நீ பாதுகாப்பாகவே இருக்கிறாய். மனம் அமைதியானால் பதில் தானாக வரும். சத்தம் வெளியே, அமைதி உள்ளே. எந்த விஷயத்தை துவங்குவதற்கும் இன்று சரியான நாள்தான். கவலை எதிர்கால கற்பனை. அமைதிக்கு காரணம் தேவையில்லை. நீ மாறினால் நீ காணும் உலகமும் மாறும். குறைவாக எதிர்பார்த்து அதிகம் உணர். அமைதியில்தான் உன்னுடைய சக்தி பிறக்கும். இவ்வுலகில் உன்னை சுற்றி உள்ளவையெல்லாம் தற்காலிகம். உண்மையான சுதந்திரம் ஆசையில்லாமை. அமைதி ஒரு ஆன்மீக பயிற்சி. வாழ்க்கையை தள்ளாதே, அணைத்துக்கொள். நீ இங்கே இருக்கிறாய், அதுவே போதும். எளிமைதான் அழகு. மனம் ஓய்ந்தால் உடலும் ஓயும். இன்று நடந்தது போதுமானது. அமைதியே உன் இயல்பு. தியானம் ஒரு இடமல்ல, நிலை. நினைவுகள் மேகம், நீ வானம். போதும் என்று நிறுத்துமிடத்தில் தெளிவு பிறக்கும். அமைதியான மனதை எதனாலும் அசைக்க முடியாது. அமைதியானவனே எல்லோரையும் விட வலிமையானவன். நடந்ததை ஏற்றுக்கொள், எதிர்க்காதே. யாருக்காகவும் எதையும் நிரூபிக்க வேண்டாம். மனம் ஒரு கருவி, மெதுவாகவும் சரியாகவும் இரு. அமைதியில்தான் உண்மை உன் மனதிற்குத் தெரியும். அமைதியான வாழ்க்கையை வாழ்வது ஒரு தியானம். உன்னுடைய மனம் நின்றுவிட்டால் உலகமே நின்றுவிடும்.